அனைவரும் ஆனந்தமாக வாழ்க. நீங்கெல்லாம் ஆனந்தமாக சௌக்கியமாக இருக்கணும். நீங்கெல்லாம் ஆனந்தமாக இருக்கணும்னு இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அடியேன் மடாதிபதி வெற்றிக்கனி சுவாமிகள். இல்லந்தோறும் வேல் வழிபாடு நடக்கணும். இல்லந்தோறும் வேல் மாறல் வழிபாடு பாடணும். இல்லந்தோறும் முருகனை வணங்கணும். முருகன் தான் இந்த பூமிக்கு உள்ளவன். நமக்கெல்லாம் இகபர சுகத்தை அருளக்கூடியவன் முருகன் தான். அதனால் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வீடுகளிலையும் வேல்மாறல் வழிபாடு படிக்கணும். உங்களுடைய வீடு கடைகளில் வேல்மாறல் பூஜை செய்யணும்னா அடியேனை தொடர்பு கொள்ளவும். எல்லா வீடுகளிலும் எல்லா இடங்களிலுமே வேல்மாறல் படித்தால் எதிர்ப்புகள் அகலும், நோய் அகலும், நாம் நினைக்கிற காரியம் எல்லாம் வெற்றி அடையும். அதனால் வேல்மாறல் எப்படி பாடுறது, வேல்மாறல் பூஜை உங்கள் வீட்டில் ரொம்ப எளிமையாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தொடர்பு கொள்ளவும். வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறையாக கணபதி ஹோமம் பண்ணணும். இந்த கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு நிறைய செலவாகும். ஆனால் அந்த வேல்மாறல் வழிபாட்டுக்கு மிக மிக செலவு கம்மி. நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் வீடுகளில் வந்து வேல்மாறல் வழிபாடு செய்து தருகின்றோம். அதேமாரி யாராவது நோயோடு இருக்காங்களா, அந்த நோய் தீரணுமா, அதுக்கும் வேல்மாறல் வழிபாடு படித்தால் போதும். வேல் வழிபாடு செய்தால் நோய் நீங்கும், கவலை நீங்கும், திருமண தடை நீங்கும். எனவே வேல்மாறல் வழிபாடு செய்வதற்கு ஆன்மீக அன்பர்கள் தொடர்பு கொள்ளவும். அடியேன் மடாதிபதி வெற்றிக்கனி சுவாமிகள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.